SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திராட்சை பழங்கள் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். திராட்சையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை இதய நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. திராட்சையில் இரும்புச்சத்து உள்ளது. இது இரத்த சோகையை தடுக்கிறது. திராட்சையில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. திராட்சையில் கால்சியம் உள்ளது. இது எலும்புகள் மற்றும் பற்கள் வலுவாக இருக்க உதவுகிறது. திராட்சையை உட்கொள்வது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. திராட்சையில் சர்க்கரை உள்ளது. ஆனால் அது உடலுக்கு தேவையான சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள் கருப்பு அல்லது சிவப்பு திராட்சையை உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஏனெனில் அவை பச்சை திராட்சையை விட அதிக ஆக்சிஜனேற்றங்களை கொண்டுள்ளன. இரவில் ஊற வைத்த கருப்பு திராட்சையை உட்கொள்வது இருமலுக்கு நிவாரணம் அளிக்கிறது. கருப்பு திராட்சையை உட்கொள்வது நரைமுடியை தடுக்க உதவுகிறது. கருப்பு திராட்சையை உட்கொள்வது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. திராட்சையில் உள்ள வைட்டமின்கள், தாதுக்கள் கண் பார்வையை மேம்படுத்துகின்றன. உடல் சூடு அதிகமாக உள்ளவர்கள் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. திராட்சையை காய்ச்சலை தணிக்க உதவுகிறது. திராட்சை வயிற்று வலியை தணிக்க உதவுகிறது. கருப்பு திராட்சையை உட்கொள்வது மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. திராட்சை காய்ச்சல், சருமம், முடி, பல்வலி, மூட்டுவலி, கால்வலி, கழுத்து வலி, தலைவலி முதலியவற்றை தணிக்க உதவுகிறது. திராட்சை சருமத்தை மென்மையாகவும் பொலிவென்றாகவும் வைத்திருக்க உதவுகிறது. திராட்சை சோர்வை போக்க உதவுகிறது. திராட்சை மன அழுத்தத்தை போக்க உதவுகிறது. தினமும் நாம் திராட்சை சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படும் அனைத்து வியாதிகளும் திராட்சை சாப்பிடுவதன் மூலம் குறைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே போன்று மற்றொரு வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.